இந்த தேர்தல் வாக்குறுதி குறிப்பா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு எடுபடும் நினைக்கிறீங்க?
எடுபடாது. அவர் ஒன்பது தடவை சுற்றி வந்துட்டாரு. இந்தியாவிலே எந்த மாநிலத்துக்கும் இப்படி போகல. வெள்ளம் வந்தப்ப, கொரோனா வந்தப்ப தமிழ்நாட்டுக்கு எட்டி பார்க்காத பிரதம அமைச்சர் பொழுது எப்படியாவது ஒரு ரெண்டு வருடமா ஜெயிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒன்பது முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார்.
இன்னும் பிரச்சாரம் வந்து இன்னும் மூன்று நாட்கள் நிறைவு பெறுகிறது. தேர்தல்கள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாற்பதுக்கு நாற்பதும் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்.
குறிப்பா பாஜகவோட ஓட்டு சதவீதம் தோற்றாலுமே ஓட்டு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது கருத்து போட்டு என்ன பிறதான் சொல்ல முடியும்.
சார், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் இவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
யாரு
ராஜ்நாத் சிங்
முன்பு முன்பு இல்லாத போது மத்திய அமைச்சர்களோட
மணி மணி தலை
மத்திய
வருகை அதிக அளவில் இருக்கு.
தள்ளு.
அமைச்சர்கள் வந்து
இதையும் வந்தாங்க. அவங்க வர்றதுனால எந்த டிஃபரன்ஸ் இல்லை, எந்த வேறுபாடும் ஏற்பட போகிறது.
சார், அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து பத்து மணிக்கு மேல விதிகளை மீறி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
மைக் போடுது, அதை எடுக்காதீங்க சார். எதுக்கு சார்?
தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறார்.